பவளவாய் கமல செங்கண் அயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை இந்திரலோகமாளும்.
இந்திரலோக தாண்டது இருக்கட்டும், இந்த லோக கொஞ்சம். வீட்டுக்காரன் வந்துட்டு போனான். வாடகை பாக்கி, வாடகை கொடுக்க போறீங்களா? வீட்டுல இருக்கிற சாமான எல்லாம் தூக்கி வெளியே போட்டான்னு கேட்டு போனான்.
அவ்வளவுதானே. அந்த கோபுரத்தனுக்கிரியே கொடையா பிடிச்சவன் நமக்கு ஒரு நிழலை காட்டா போயிடுவான். ஆமா, நீ நைவேத்தியம் தயார் பண்ணிட்டியா?
வீட்டுல ஒரு பிடி அரிசிக்கு வழி இல்ல, பெருமாளுக்கு நைவேத்தியம் என்ன வேண்டி கிடக்கு? நைவேத்தியம்.
பரவாயில்ல, இதோ தண்ணி இருக்கு, இதுல ரெண்டு துளசி போட்டு போச்சு. மண்ணையே ஆகாரமா உண்ட மகானுபாவன் அவன் நைவேத்தியத்தை தொட்டு பாக்குறது இல்ல, பக்தருடைய நெஞ்ச தொட்டு பாக்குறவன்.
பார்த்தாயா அந்த பக்தன் பூஜிக்கும் அழகை?
அவன் பக்தனாக இருப்பதை மட்டும் பார்க்கவில்லை, பராரியாக இருப்பதையும் பார்க்கிறேன்.
பூர்வ ஜென்ம கர்மா என்று ஒன்று இருக்கிறதல்லவா, அதை அவன் அனுபவித்துதானே ஆக வேண்டும்.
அவன் தரித்திரனாக இருந்தாலும் உங்களை தாயாக வழிபடுகிறவன். சுவாமி, குழந்தை பசித்து அழும்போது அதற்கு பால் கொடுப்பவளே தாய் அல்லவா?
அது அழும்போதெல்லாம் அதற்கு பால் கொடுத்துக் கொண்டிருந்தாலும் அதுவே அதற்கு நோய் அல்லவா?
காரண காரியங்களை பார்ப்பதை விட கண்ணீரை துடைப்பது அவசியம் சுவாமி.
துடைக்க வேண்டியதுதான் அது கண்ணீராக இருந்தால். ஆனால் அது கண்ணீர் அல்லவே.
அப்படியானால்
பூர்வ ஜென்மத்தில் அவன் செய்த பாவங்கள் தான் இந்த ஜென்மத்தில் அவனை பாடாய் படுத்துகின்றன. அதோப்பா, பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவனை
வைதேகி, வைதேகி,
என்ன இதெல்லாம்?
தெரியல சோமபான். இத குடிச்சா வைகுண்டம் தெரியும். அங்கே அந்த லட்சுமி இல்ல லட்சுமி, அவ மகாவிஷ்ணு கால அமுக்கிறது தெரியும். வாடி குடினா குடினா, ஐயோ குடி குடி, நீயும் குடிச்சேன்னா குடி குடி.
ஐயோ வேண்டாங்க, அதெல்லாம் பாவங்க. ஐயோ பாவங்க, வேண்டாங்க.
பார்த்தாயா அவன் செய்யும் பாவத்தை? இதனுடைய பலனை அடுத்த ஜென்மத்தில் அவன் அனுபவிக்கத்தான் போகிறான்.
எதுவாக இருந்தாலும் எல்லையில்லா பக்தி கொண்டிருக்கும் பரம பக்தனின் வறுமையை போக்கித்தான் ஆக வேண்டும்.
தீவினை பயனை அனுபவிக்கும் காலகட்டத்தில் அவன் இருக்கிறான். நாம் எவ்வளவுதான் திரண்ட செல்வங்களை அவனுக்கு கொடுத்தாலும் அதை அவனால் அனுபவிக்க முடியாது.
ஏன்?
மகாலட்சுமி, நீ உன் கைவரிசையை காட்டேன், நடப்பதை பார்.
ராம ராமனே ராம ராம ராமா. தங்கம் அவ்வளவு பொற்காசுகள். இது யார் போட்டது? எங்கிருந்து விழுந்தது? ஐயா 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 ஐயா, இந்த பொற்காசு மூட்டை உங்களுக்கு தானே?
வண்டி நிறுத்துறா.
பாதையில வந்து விழுந்தது, உங்களுக்கு தான் இருக்கும்னு எடுத்துட்டு வந்தேன். இந்தாங்க.
எங்க இருந்து கிடைச்சது?
உங்களுக்கு தானே இப்படி அஜாக்கிரதையா இருக்கலாமா?
என்னதான் மடையன் கீழே போட்டான். இந்தா.
எதுக்கு?
ஏனா
வேண்டாங்க. கண்ணனை கும்பிடுறவன் கடமையத்தான் செய்யணும், பலனை எதிர்பார்க்க கூடாது. பகவான் கீதையில அப்படித்தான் சொல்லி இருக்கிறாரு.
போடா.
மச்ச ரூபராகவா வராக ரூபராகவா.
என்ன தேவி யோசிக்கின்றாய்? ஓ, நீ கருணையோடு வழங்கிய செல்வம் அந்த பக்தனுக்கு பயன்படவில்லையே என்றார்.
இல்லை, நான் ஒரு தூய ஆத்மாவுக்கு அரிய செல்வம் எப்படி ஒரு பாப ஆத்மாவுக்கு பயன்பட்டது என்றுதான் யோசிக்கிறேன்.
பிறகு <laughs>
சுவாமி.
தேவி, ஒருவன் பக்தனாக இருந்தாலும் சரி, பாதகனாக இருந்தாலும் சரி, அவன் செய்யும் நல்வினை தீவினைகளுக்கு ஏற்பத்தான் நன்மையும் தீமையும் அமையும்.
அப்படி சொல்லுங்க சாமி. இதெல்லாம் எங்க ஊர் ஜனங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. சதா பெருமாள் பெருமாளுன்னு போய் முட்டிக்கிறிய, அவன் பட்டினை தீர்த்து வைப்பானான்னு கேலி பண்றாங்க.
யாரு பெருமாளா? ஏப்பா தண்ணி போட்டு வீட்டுக்கு போனா பொண்டாட்டி திட்டுறேன்னு தானே இங்க குட்டிச்சவர்ல வந்து படுத்திருக்கேன். இங்கேயும் தொந்தரவா?
ஏப்பா என் பெருமாள் குடியிருக்கிற கோயிலையா நீ குட்டிச்சவருங்கிற?
பெரிய பெருமாள், திருப்பதி பெருமாளை பாத்திருக்கியா? பாலாபிஷேகம் வேணா வடை லட்டு பொங்கல் அமக்கலப்படுது. இங்க உன் பெருமாள் ஒரு சொம்பு தண்ணி கொன்னியே நம்பிக்கிட்டு இருக்காரு. அங்க உண்டியல் ரொம்ப ரொம்ப வழியுது, இங்க உண்டை கட்டிக்கே லாட்ரி. பெருமாளு கூரை இருந்தா தாப்பா கோவிலு, இல்லைன்னா அது குட்டிச்சவர் தான், இல்லைன்னா குட்டிச்சவரே தான்.
ஐயா ஐயா, இதையும் எடுத்துட்டு போங்க.
கொண்டா கொண்டா கொண்டா.
அந்த குடிகார என்ன பேசிட்டு போறான் பாத்தீங்களா? அவன் மட்டுமா அப்படி பேசுறான்? இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் அப்படிதான் சொல்றாங்க. நீ மட்டும் நான் கேட்கறத கொடுத்திருந்தா இவங்கெல்லாம் இப்படி பேசியிருப்பாங்களா? அப்படி நான் உங்ககிட்ட என்ன கேட்டுட்டேன்? உனக்கு ஒரு கோயில் கட்டுறதுக்கு எனக்கு சக்தி கொடுன்னு, அது தப்பா? ஐயா நாராயணா, ஏன் பேசாம இருக்கிற? ஐயா, இந்த குட்டிச்சவர் ஒரு கோயில் ஆகணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். இவ்வளவுதான்ப்பா என் காசு. முடிச்சு வைப்பியா? சரின்னு சொல்றியா? நாராயணா நாராயணா நாராயணா. டேய் மாருதி, இந்தாடா பிரசாதம்.
வந்ததே லேட்டா வந்திருக்க. அவர் காஃபி காஃபின்னு கத்துறாரு, சீக்கிரம் கறந்து தொலை.
மன்னிச்சிடுங்கம்மா.
இந்தா.
அம்மா, பூசணிக்காய் கேட்டீங்களே. ஏமா அந்த மாலை என்ன விலை?
ஒரு ரூபா.
ஒரு ரூபாவா? அந்த மாலையை கொடுங்க. ஐயா, நீங்களா?
நாங்களே தான்.
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, பெருமாளுக்கு மாலை நெய்வேத்தியம்.
கூட்டப்பாரு, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு யோக்கியது இல்ல. கிடக்கிறது ராப்பட்னி, கொண்டாடுறது கிருஷ்ண ஜெயந்தியா பெருமாளே. இது வட்டி தான். முதலுக்கு நீ இன்னும் மூணு மாசம் என்ன தேய்ச்சி விடணும். உடம்ப பாத்துக்கோ, தேய்ச்சி விடணும்ல. நான் வரட்டுமா?
லட்சுமி,
என்னங்க
விளக்கேத்தலையா?
எண்ணெய் இல்லாம விளக்கு எரியும்னா நம்ம வீட்டு விளக்கு கூட நல்லா இருக்குதுங்க. வறுமையோட கொடுமையை சொன்னா அத பெருமையா நினைச்சு சிரிக்கிறீங்களே.
லட்சுமி, இந்த ஊருக்குள்ள உண்மையான கிருஷ்ண ஜெயந்தி நம்ம வீட்டுலதான் நடக்குது.
நீங்க என்ன சொல்றீங்க?
இருட்டுல தானே பிறந்தா கிருஷ்ணன், அப்படியே நம்ம வீட்லயும் பிறக்கணும்னு ஆசைப்பட்டுதான் அகல் விளக்க சுத்தமா தொடச்சு வச்சிருக்கிறோம். பாத்தியா லட்சுமி, உலகத்துக்கே விளக்கேத்துறவன் அவன். அவன் பிறந்த நாளையில நம்ம வீட்டுல வெளிச்சம் இல்லைன்னு சொன்னீங்க, வந்துடுச்சு பாத்தியா?
ஆமாங்க,
முழுமையான நிலா வெளிச்சத்துல அந்த கோகுல கிருஷ்ணன் எப்படி சிரிக்கிறான் பாரு.
ஆமாங்க, வெளிச்சம் வந்துடுச்சு. நைவேத்தியத்துக்கு.
கண்ணனை நினைத்தால் சொன்னது பலிக்கும், காலங்கள் தோறும் நினைத்தது நடக்கும், காலங்கள் தோறும் நினைத்தது நடக்கும். கண்ணா கோபாலா ராதா ஸ்ரீதேவா கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா.
பொன்மணி வண்ணன் சொன்னது கீதை, பூமகன் மார்பினில் தவழ்ந்தவள் ராதை, பூமகன் மார்பினில் தவழ்ந்தவள் ராதை. நல்லவர் செல்வது அவனது பாதை, நாடிய மனிதன் உலகத்தில் மேதை. கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா, கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா. கண்ணனை நினைத்தால் சொன்னது பலிக்கும், காலங்கள் தோறும் நினைத்தது நடக்கும், காலங்கள் தோறும் நினைத்தது நடக்கும்.
ஆற்றினில் பெண்கள் சேலையை எடுத்தான், அதையே திரௌபதி கேட்டதும் கொடுத்தான். காற்றிலும் இசையிலும் கண்ணன் குரலே, காவலில் வருவது புல்லாங்குழலே. கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா.
கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா. கோபியர் நடுவே கண்ணனின் நாதம், குருவாயூரினில் குழந்தையின் கீதம், குருவாயூரினில் குழந்தையின் கீதம். தேவர்கள் சபையில் ஸ்ரீ கிருஷ்ண வேதம், திருமலை தனிலே சுப்ரபாதம் தவ சுப்ரபாதம்.
தவ சுப்ரபாதம். கண்ணனை நினைத்தால் சொன்னது பலிக்கும், காலங்கள் தோறும் நினைத்தது நடக்கும், காலங்கள் தோறும் நினைத்தது நடக்கும். கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா, கண்ணா கோபாலா ராதா கிருஷ்ணா ஸ்ரீதேவா.